காட்டில் இருந்துங்க ஃப்ரெஷ்ஷாக கேளான் கொண்டு வந்துங்க எங்களுக்கு இந்த மாதிரி தானேங்க குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப சிம்பிளான குழம்புங்க, ஆனால் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. நான் இப்போ கடையில் வாங்கி செஞ்சாலோ அதை நினச்சிட்டே செய்கிறதுனாலையோ என்னமோ இந்த குழம்பு வைக்கிறப்போல்லாம் ருசியாகவே தானேங்க இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுங்க, கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பின்னாடிங்க நல்லா ஒரு கப் நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இந்த சின்ன வெங்காயம் தானுங்க. அது கூட ஒரு வரமிளகாய்ங்க, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டுங்க கட் பண்ணி வச்ச கேளானை இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க அதை வணக்கும் போதுங்க கேளான்ருந்து கொஞ்சம் தண்ணி விடுங்க. அது கூட நம்மளுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையோங்க அந்தளவு தண்ணி விட்டுட்டுங்க குழம்பு மிளகாய் தூளுங்க, மஞ்சள் தூள், உப்புங்க. குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சள் தூள் போடும்போது கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சுங்க. போட்டு மூடி வச்சிடலாங்க. இடையில எடுத்து பார்த்து ஒரு தடவை பெரட்டி விட்டுருங்க. பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் கேளான் வேகணுங்க. அதனால் நான் மறுபடியும் மூடி வச்சுட்டேனுங்க. இப்போ எடுத்து பார்க்குறப்ப நல்லாவே கேளான் வெந்திருந்ததுங்க. கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுங்க. அதுவும் நல்லா ரெண்டு கொதி வரட்டுங்க. வந்த பின்னாடிங்க கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட கேளான் குழம்பு ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிருங்க. நீங்கள் வந்து என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.